கீழடிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது தமிழருடைய தாய்மடி. கீழடி தமிழருடைய தாய்மடி. அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. அதாவதுங்க, மத்திய அரசை குற்றஞ்சாட்டுற முதலமைச்சர் தான் என்ன கீழடிக்கு பண்ணுங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லணும். இந்த நான்கு ஆண்டு காலமாக அமைதியாக தன்னுடைய ஆட்சியை ஓட்டிவிட்டு கொள்ளையோ கொள்ளையடித்து விட்டு இன்றைக்கு வந்து தேர்தல் வருகிற என்ற ஒரே காரணத்திற்காக மக்களிடம் அரசியல் செய்வதற்காக மத்திய அரசின் மீது பழியை போட்டுவிட்டு கீழடிக்கு எதுவுமே செய்யாம தன்னை ஹீரோவாக காட்டிக்கொள்ள முதலமைச்சர் முயற்சி செய்கிறார். கடப்பாரை எடுத்து குத்தி காமிக்கிற ஒரு உண்மையான விவசாயி.
போய் போய் பார்த்துருக்காருமா பக்கத்துல இருந்து.
இருங்க இருங்க ஐயா, இருங்க இருங்க. உங்க முதலமைச்சர் மாதிரி போய் கரும்பு கொலைகளை சிமெண்ட் ரோடு போட்டு பேண்ட் சட்டை போட்டு மக்களை பா விவசாயியை பார்க்குற முதலமைச்சர் கிடையாது. அதே மாதிரி கரும்பு விவசாயிகள் பிரச்சனை எடுங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது மரியாதைக்குரிய முதலமைச்சர் போய் ரோட்ல இறங்கி சாலையில மறிச்சாரு. கரும்பு விவசாயிகளுக்கு வந்து நிலுவைத் தொகையெல்லாம் வழங்கணும். இன்னைக்கு பல்லாயிரம் கோடி நிலுவைத் தொகை இருக்கு, கொடுக்கறதுக்கு ஒரு வக்கற்ற ஆட்சியா இருக்கு. அதனால இதுல திமுக செய்யறது அத்தனைமே அரசியல், நாங்க செய்யறது நிஜம். போய் வந்து நீங்க ரிங் ரோட்ல வந்து ஆயிரக்கணக்கான கூட்டி போராட்டம் பண்றீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் அனுமதி கிடைக்குது? இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க அரசியல் பண்றீங்க. ஆ இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
ஒத்த ரூபா பாக்கி வைக்கலன்னு எந்த மனசாட்சி இல்லாம போய் பேசுறீங்க, மனசாட்சி இல்லாம பேசுறீங்க சும்மா.
நீ ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க. ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் Tamilnadu அரசு வாங்கின கடன் நாலு லட்சம் கோடி. இதையெல்லாம் தப்பிக்கிறதுக்கு இவங்க வந்து வந்து மக்களை மடைமாற்றம் செய்யறதுக்கு இந்த மாதிரி வந்து மீடியாக்களை கையில வச்சுக்கிட்டு எதையாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறது. கீழடி எங்கள் தாய்மடி, இது யார் உரிமை பெற முடியும்? இப்போ ஒரு போராட்டம். இந்த மாதிரி மக்களை மடைமாற்றம் செய்யறதுக்கு தன்னுடைய செஞ்ச ஊழல்களை மறைக்கிறதுக்கு இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி போராட்டங்களை தூண்டி விடுறது.
குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் மற்றும் ஆர் ஏ எஸ் செந்தில்வேல் அதிமுக மாநில வழக்கறிஞர் துணை பிரிவு செயலாளர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழடி அகழாய்வு பணிக்காக மத்திய பாஜக அரசு வந்து நிதி வழங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னதுயா?
அது கீழடி அகழாய்வு பணி என்பது வந்து கீழடிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது தமிழருடைய தாய்மடி. கீழடி தமிழருடைய தாய்மடி. அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. அதாவதுங்க, மத்திய அரசை குற்றஞ்சாட்டுற முதலமைச்சர் தான் என்ன கீழடிக்கு பண்ணுங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லணும். இந்த கீழடி அகழ்வா அகழாய்வு பணி என்பது ரெண்டாயிரத்து பதினஞ்சிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே தொடங்கப்பட்டது.
அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அகழாய்வு பணிக்கு முதற்கட்டமாக நிதி ஒதுக்கி கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை நிதி ஒதுக்கி அகழாய்வு பணியை வந்து அவர் வந்து ஆரம்பித்து வச்சார். இரண்டு கட்ட மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியினுடைய அறிக்கையும் வெளியிட்டார். அதற்கப்புறம் அந்த கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி மேற்பட்ட பொருட்கள் அகழாய்வு அகழாய்வு பணியில் கிடைக்கப்பட்ட அந்த தொன்மையான பொருட்களை எல்லாம் எடுத்து மதுரை தமிழ்ச் சங்கத்தில் வச்சு மக்கள் பார்வைக்கு கண்காட்சி நடத்தினார். அதை எடப்பாடியாரே திறந்து வச்சார். இதுக்கு ஒரு நிரந்தர இடம் வேணுங்கிறதுக்கு அருங்காட்சியை அமைக்கிறதுக்கு தமிழக அரசு சார்பில் பன்னெண்டு கோடியே இருபத்தோரு லட்சம் நிதி ஒதுக்கி அருங்காட்சியத்தையும் கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கினார். அதுபோக சென்னை ஒய்எம்சிஏ உடற்கல்வியல் கல்லூரியில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் கீழடியினுடைய அங்கே ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த தொன்மையான பொருட்களை மக்கள் பார்வைக்கு தத்ரூபமாக வரைஞ்சி மக்கள் பார்வைக்கு வச்சு ஒரு அவேர்னஸை உருவாக்குனார். ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல முடிஞ்சு போச்சு. அதற்கடுத்து இந்த நான்கு ஆண்டு காலமாக அமைதியாக தன்னுடைய ஆட்சியை ஓட்டிவிட்டு கொள்ளையோ கொள்ளையடித்து விட்டு இன்றைக்கு வந்து தேர்தல் வருகிற என்ற ஒரே காரணத்திற்காக மக்களிடம் அரசியல் செய்வதற்காக மத்திய அரசின் மீது பழியை போட்டுவிட்டு கீழடிக்கு எதுவுமே செய்யாம தன்னை ஹீரோவாக காட்டிக்கொள்ள முதலமைச்சர் முயற்சி செய்கிறார். அதனால ரியல் ஹீரோ வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் தான். கீழடினாலே அதுக்கு வந்து ஹீரோ எடப்பாடியார் தான். அவர் தான் தொடங்கி வச்சார், அவர் தான் நிதி ஒதுக்கினார், அவர் தான் அருங்காட்சியகம் அமைச்சார், அவர் தான் ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட தொன்மையான பொருள்களுக்கு வந்து வந்து கண்டுபிடிச்சு மக்களுடைய பார்வை கொண்டு வந்தார். அதனால இந்த இந்த விடியா பாசிச மாடல் அரசு எந்த ஒரு முன்னெடுப்பையும் பண்ணல கீழடி விஷயத்துல. அதனால இவங்க அரசியல் பண்றாங்க. அதனால இந்த கீழடி எங்கள் தாய்மடி என்பது எடப்பாடியாருக்கே சொந்தம். அதனால ஓங்கோல்ல இருந்து ஓடி வந்த கூட்டத்திற்கு இந்த கீழடியை உரிமை கோர முடியாதுன்னு நான் சொல்றேன்.
சொல்லுங்க, நீங்க கீழடி வச்சு அரசியல் தான் பண்றீங்கன்னு சொல்ல வர்றாங்க.
அவங்களுக்கு மேலையும் இல்லை கீழேயும் இல்லை, எதுலேயுமே இல்லை. அவங்க அப்படி தான் பேசுவாங்க. சரியா? பேச்சுவாக்கில் ஓங்கலுங்கிறாரு. இந்தியா நாட்டில் எங்கே எந்த வேணாலும் எந்த நாட்டில் வேணாலும் இருக்கலாம். இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் சொந்தம். அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு தனிச்சு பிரித்து ஒருத்தரை தவறுக்குறைவாக பேசுகிறதே முதல் தவறு. ரெண்டாவது, கீழடிக்கு நாங்கள் எதுவும் பண்ணலைன்னு இவர் சொல்கிறாரு. கீழடிக்கு வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினது இவர் வேணால் ஒய்எம்சிஏ திடலில் ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழடியை வந்து மக்கள் மத்தியிலையும் உலக அளவில் இந்தியாவிலையும் மட்டுமல்ல உலக அளவில் எடுத்துகிட்டு போனதே திமுக அரசு. ரெண்டாவது, இன்னைக்கு என்ன செய்யுது ஒன்றிய அரசுன்னா, நமக்கு வந்து இது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து இதுதான் தொன்மையான நாகரிகம் நம்ம சொல்கிறோம். ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு தமிழ் சமுதாயம் வந்து இந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து முந்தைய அரசு அவங்க அரசு பண்ணி, அதனால அவங்க அரசும் பண்ணுச்சு, நம்ம அரசும் பண்ணி அதை கிளைம் பண்றோம். அவங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. யார் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? ஒன்றிய அரசு. அதுக்கு இருந்த ஒரு டைரக்டரையே போன வாரம் மாத்திட்டாங்க. போன வாரம்
இல்லையா, இத்தனை வருஷம் இல்லாம இப்பதான் பண்றீங்கன்னு சொல்ல வர்றாங்க.
அதெல்லாம் இல்லை, நாங்கள் அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்தே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அமைச்சர் தங்கம் தென்னரசு ஒவ்வொரு முறையும் அதை போய் பார்த்து அதுக்கு உரிய இதெல்லாம் ப்ரெஸ்ஸில் கொடுத்துட்ருக்காரு. எங்களுடைய துணை இது கூட்டணி கட்சியான சு வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பல முறை பேசியிருக்காங்க. அதே மாதிரி எங்களுடைய அந்த இதுங்க நம்ம கனிமொழி மேடமும் பேசியிருக்காங்க. அதனால அது அவருக்கு அவங்களுக்கு வந்து அவங்க அமைச்சரோ இல்லை அவங்களுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்களுடைய முன்னாள் மு முதலமைச்சர் பேசுகிறதும் அவங்களுக்கு காதுல விழும். நாங்கள் பேசுறது விழாது. அது தவறு இல்லை. ஏன்னா அவங்க கட்சியில் அவங்க அப்படி தான் பேசணும். அதனால அவங்க நம்ம கட்சியை ஆதரித்து பேச இயலாது.
இல்லை இல்லை ஒரு விஷயம் இல்லை இல்லை ஒரு விஷயமா நான் ஒரு விஷயமா ஐயா சொல்கிறதுல நூற்றுக்கு நூறு நான் ஏற்றுக்கிறேன்.
இல்லையா, இது வரலாற்று சிறப்புமிக்க பொருள்.
கீழடிங்கிறது ஒரு தொன்மை மிக்க பத்தாயிரம் வருஷம் இருபது வருஷம் வரலாறு, வைகை நாகரிகம், தமிழர் நாகரிகம் உலகத்துக்கே இங்கே தான் உருவாச்சுன்னு நம்ம சொல்கிறோம். அதில் மாற்று கருத்தே இல்லை. அவ்வளவு பெரிய நாகரிகத்தை கண்டுபிடிச்ச தமிழர்கள் த கீழடி வந்து எங்கள் தாய்மொழின்னு சொல்கிற திமுக, மதுரை முச்சந்தி விரகனர் ரோட்டில் வந்து போராட்டம் பண்ணுற திமுக, மாணவரணி சார்பாக போராட்டம் பண்ணுற திமுக முப்பத்தொம்பது பேரை ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்கல்ல. நீங்கள் ஏன் பார்லிமெண்ட்ல பேச மாட்டேங்கிறீங்க? முப்பத்தொம்பது பேரும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, கருப்பு சட்டை அணிவிங்க, போய் அங்கே முச்சந்தியில் உட்காருங்க, மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுங்க, பாராளுமன்றத்தை முடக்குங்க. நீங்க இப்போ என்ன பிரச்சனைனா நாலு வருஷமா அமைதியா இருந்துட்டு வாக்கு வங்கி அரசியலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக நீங்க வந்து கீழடி விஷயத்தை வந்து மதுரை முச்சந்தி விரகனூர்ல போய் போராடுறீங்க.
சார் அதெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் சும்மா.
இருங்க, நாங்க ஒரு போராட்டத்துக்கு வந்து அனுமதி வாங்கணும்னா ஒவ்வொரு போராட்டத்துக்கு வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகி தான் எங்களுக்கு அனுமதி கிடைக்குது. நீங்க வந்து ஒரு சென்சிட்டிவ் பிளேஸ்ல போய் நீங்க மதுரை முச்சந்தி விரகனூர் ரோட்ல போய் வந்து நீங்க ரிங் ரோட்ல வந்து ஆயிரக்கணக்கான கூட்டி போராட்டம் பண்றீங்க. எப்படி உங்களுக்கு மட்டும் அனுமதி கிடைக்குது? இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க அரசியல் பண்றீங்க. அதாவது தேர்தல் வருது, இந்த Tamilnadu மக்கள் மிகப்பெரிய கோபமா இருக்காங்க இந்த அரசு மேல, எதுவுமே செய்யல, நிஜ வாழ்க்கையே கிடையாது, எல்லாமே வந்து ஊழல் மயம். அப்போ மக்களை மடைமாற்றம் செய்யணும், அதுக்காக கீழடிங்கிற விஷயத்த கையில் எடுக்கிறாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், இது ஒரு ஒரு வந்து ஒரு விடியா பாசிச மாடல் ஆட்சி, இது மக்கள் மீது அக்கறை இல்லாத ஆட்சின்னு நான் சொல்றேன்.
அம்மா அவருக்கு அவர் எதையாவது பேசட்டுமா, அவர் இப்போ அவர் வழக்கறிஞர் பேசிட்டு போகட்டும். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கீழடிக்கு இருந்த ஒரு டைரக்டரை மாற்றிட்டாங்க ஒன்றிய அரசு. அதை மாற்றினது மட்டும் இல்லை, நம்ம என்ன கேட்குறோன்னா இதை கெசட்டில் அறிவிக்கணுங்கிறோம். இது தொன்மையான நாகரிகங்கிறத இந்திய கெஜெட்டில், இந்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய கெஜெட்டில் அறிவிக்கணுங்கிறது தான் நம்மளுடையது. அவங்க அதை மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னன்னா, இது வந்து முந்தைய நாகரிகமாக போயிடும். ஏன்னா வடக்கே வந்து அவங்க வந்து இப்போ ஏற்கனவே இதுவரை நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், எந்த நாகரிகத்தை நம்ம சொல்கிறோம்?
வடக்கே இருக்கக்கூடிய நாகரிகத்தை தான் நம்ம இதுவரை சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த நாகரிகத்துக்கெல்லாம் முந்தைய நாகரிகம் வந்து நமக்கு வந்து கீழடி நாகரிகமாக வருது. அதனால நம்ம வந்து பிந்தைய மா ஆட்கள் ஆயிடுவோங்கிற மனசில் வச்சுக்கிட்டு அதை அவங்க வந்து ஆட்களை எல்லாம் மாற்றி இதை வந்து நீத்து போக செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒன்றிய அரசு செயல்படுது. அதனால அவங்க வந்து என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ நாளைக்கு மூடி மறைக்க முடியும்? இப்போ இவர் சொன்ன மாதிரி பார்லிமெண்ட், அடுத்த பார்லிமெண்ட் செஷன்லேயே எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணத்தான் போகிறாங்க. பார்லிமெண்ட்டு இப்போ இல்லாதனால நம்ம போராட்டம் பண்ண இயலலை. அடுத்த பார்லிமெண்ட் செஷனில் கண்டிப்பாக போராட்டம் வெடிக்கத்தான் செய்யும், நம்ம பண்ணுவோம். ஆகையினால எடுத்தோம் கவிழ்த்தோம்னு அவர் பேசுகிறாரு. நாங்கள் அரசியல் பண்ணாமல் அப்புறம்னா அவியலா பண்ணிட்டு உட்காந்துருப்போம்.
ம்.
நாங்களும் அரசியல் பண்ணுறோம், நீங்களும் அரசியல் பண்ணுறீங்க. இன்னைக்கு நீங்கள் கூட இன்னைக்கு தர்மபுரியிலையோ என்னமோ திண்டுக்கல்ல ஒரு பெரிய பந்தலை போட்டுட்டு விவசாயிகள் மாதிரி ஒரு ச பச்சை துண்டை போட்டுக்கிட்டு உக்காந்து எல்லாரும் உண்ணாவிரதம் உட்காந்துருக்கீங்க.
திண்டுக்கல்.
நல்லா காலையில் வரும் முட்டை சாப்பிட்டுட்டு வந்து உண்ணாவிரதம் இருந்து ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு முடிச்சுட்டு போய் மறுபடியும் ஒரு வெட்டு வெட்டுவாங்க. அதனால இதை பற்றி இவங்களை இப்போ இவங்க உண்ணாவிரதம் எப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
இல்லை, அது உங்க உங்க
சொல்லுங்க அந்த உண்ணாவிரதம்.
அதனால
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய karunanithi வந்து பீச்சில் வந்து உண்ணாவிரதம் இருந்து ஒன்றரை லட்சம் தமிழர்களை வந்து நான் வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டேன், நீங்க எல்லாம் வெளியே வாங்க, உங்களை சிங்கள அரசு ஒண்ணுமே செய்யாது,
ஆ.
ம்
அதனால என்னுடைய உண்ணாவிரத்தால் உங்களுடைய உயிர்கள்லாம் பாதுகாக்கப்படும் சொல்லி வெளியே வந்தார்ல.
ஆமாம், யார்கிட்ட சொன்னாரு?
அதனால ஒட்டுமொத்த ஒன்றரை லட்சம் தமிழர்கள் மீது கொத்து குண்டை போட்டு கொண்டாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க மாட்டோம்.
இல்லை இல்லை ஏங்க
நாங்க வந்து உண் இல்லை இல்லை நாங்க வந்து உண்மையான விவசாயிகள் பிரச்சனை.
இல்லையா, உங்க மேலயும் ஒரு குற்றச்சாட்டு.
எங்க எங்களுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் உண்மையிலே ஒரு விவசாயி. இன்னைக்கும் போய் வயல்ல மண்வெட்டி எடுத்து வெட்டி கடப்பாரை எடுத்து குத்தி காமிக்கிற ஒரு உண்மையான விவசாயி.
போய் போய் பார்த்துருக்காருமா பக்கத்துல இருந்து.
இருங்க இருங்க ஐயா, இருங்க இருங்க. உங்க முதலமைச்சர் மாதிரி போய் கரும்பு கொலைகளை சிமெண்ட் ரோடு போட்டு பேண்ட் சட்டை போட்டு மக்களை பா விவசாயியை பார்க்குற முதலமைச்சர் கிடையாது. எங்க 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 எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் நிச விவசாயி. அவர் வந்து ஆணைக்கினாங்க. அவருடைய வழிகாட்டின் பேரில் இன்றைக்கு கிருஷ்ணகிரியிலே ஒரு மிகப்பெரிய விவசாயிகளுக்கு ஆதரவாக மிகப்பெரிய உண்ணாவிரதம் காலையிலிருந்து உண்ணாநிலை நோன்பிருந்து எங்களுடைய முதல் எங்களுடைய மக்களவை குழு தலைவர் மா மரியாதைக்குரிய மாநிலங்களவை குழு மரியாதைக்குரிய சம்பதிரதி மற்றும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி தலைமையிலே ஆயிரக்கணக்கான விவசாயிகள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். திண்டுக்கல்லே எங்களுடைய கழகத்தினுடைய பொருளாளர் திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திண்டுக்கல் சீனிவாசன், மரியாதைக்குரிய நத்தம் விஸ்வநாதன் தலைமையிலே திண்டுக்கல்லே ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதம் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக. அதனால நாங்க விவசாயிகளுடைய உண்மையான போராளிகள். விவசாயிகளுடைய வலி தெரியும், விவசாயிகளுடைய வேதனை தெரியும். உங்களை மாதிரி வந்து போலி வேஷம் போட்டுக்கிட்டு போலி பச்சை துண்டை போட்டுக்கிட்டு நான் விவசாயிகளுக்கு நன்மை பெறணும் போய் போய் பேசுறதில்ல. நாங்க ரியல் விவசாயா, நாங்க நாங்க வந்து உண்மையிலே விவசாயிக்கு பாடம் கொடுக்கணுங்க.
நாங்க பச்சை துண்டு போட்டுட்டு பேசலைங்க, நீங்க தான் பச்சை துண்டை போட்டுக்கிட்டீங்க. ஆமா, சும்மா
அதனால அந்த விவசாய மக்களுடைய வலி எங்களுக்கு தான் தெரியும். அப்ப நாங்க போராடாம யாரு போராடுறது? இந்த நாலரை வருஷம் ஆட்சியில மரியாதைக்குரிய நம்ம விடியா பாசிச முதல்வர் ஆட்சியில விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் நடக்கல. விவசாயிகளுக்கு இடுபொருள் கொடுக்கல, இருங்க, விவசாயிகளுக்கு பயிர் இன்சூரன்ஸ் கொடுக்கல.
ஆமாய்யா, அது நீங்க இத்தனை வருஷம் போராடலல்ல.
ஊரு ஊரா மேடை போட்டு ஒரு பெட்டியை வச்சு நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடனை உடனே தள்ளுபடி செய்ய சொன்னாரு. எந்த கடனை எங்கே தள்ளுபடி பண்ணாரு? அதனால விவசாயிகள்லாம் வேதனைகள் இருக்காங்க. அப்ப விவசாய வேதனைகள் இருக்கும்போது அந்த வலியை யார்கிட்ட சொல்லுவாங்க? விவசாயிகளுடைய நண்பன் அதிமுக எங்கள்கிட்ட தான் சொல்லுவாங்க. அப்ப நாங்க தான் போராட முடியும்.
ஆமாய்யா, நாலு வருஷமா இந்த பிரச்சனை இருக்குதானே? நாலு வருஷமா நீங்க போராடாம இப்போ எலெக்ஷன் டைம்ல போராடுறதுனால இது விவசாயிகளுக்கு ஆதரவா போராடுறீங்களா, இல்ல நீங்க திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காகவா?
அம்மா நீங்கம்மா ஃபர்ஸ்ட் அதிமுகவுடைய வரலாறு தெரிஞ்சிருங்க. டெல்டாங்கிறது இந்த Tamilnadu க்கே சோறு போட்ட மாவட்டம் கிடையாது, உலகத்துக்கே சோறு போட்ட மாவட்டம். அந்த டெல்டாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன வந்துச்சு? அங்கே வந்து மீத்தேன் ஈத்தேன் வந்து ஆயில் எடுக்கிறதுக்கு மத்திய அரசு அனுமதிக்கும் போது அதிமுக தான் களத்தில் இருந்துச்சு. நாங்கள் தான் சட்டமன்றத்தில் ஒரு ஒரு டெல்டா வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்னர்கள் ஒரு மிகப்பெரிய தீர்மானம் கொண்டு வந்து அதை சட்ட வடிவமாக்கி இன்னைக்கு அந்த டெல்டா மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக காப்பாற்றப்படுச்சு. அதே மாதிரி கரும்பு விவசாயிகள் பிரச்சனை எடுங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது மரியாதைக்குரிய முதலமைச்சர் போய் ரோட்ல இறங்கி சாலையில மறிச்சாரு. கரும்பு விவசாயிகளுக்கு வந்து நிலுவைத் தொகையெல்லாம் வழங்கணும். இன்னைக்கு பல்லாயிரம் கோடி நிலுவைத் தொகை இருக்கு, கொடுக்கறதுக்கு ஒரு வக்கற்ற ஆட்சியா இருக்கு. அதனால இதுல திமுக செய்யறது அத்தனைமே அரசியல், நாங்க செய்யறது நிஜம். எங்களுடைய எங்களுடைய முதலமைச்சர் உண்மையிலே அடிமட்டத்திலிருந்து ஒரு கிளை கிளைச்சராக இருந்து பொதுச் செயலானவர், ஒரு கிளை கிளைச்சராக இருந்து முதலமைச்சர் ஆனவர். உங்க அவர் மாதிரி வந்து karunanithi உடைய மரியாதைக்குரிய மறைந்த karunanithi உடைய பிள்ளைங்கிற ஒரே தகுதி அவர் முதலமைச்சராக முடியும். எங்களுக்கு எல்லாமே நிஜம். அவர் நிஜமா முதலமைச்சர், நிஜமான விவசாயி, நிஜமான களப்போராளி, நிஜமான முடி, எதுவுமே போலி கிடையாது. நாங்க வந்து விக்க வச்சுட்டு அலையில, நாங்க வந்து விக்க வச்சு அண்ணாச்சி எங்க விவசாயி பிரச்சனை என்னாச்சு நாங்க கேட்போம்ல, நீங்க எல்லாமே போலி, நாங்க உண்மையா வந்து களத்துல இருக்கோம், மக்களோட இருக்கோம், அதனால நாங்க கேட்போம், நாங்க போராட்டம் பண்ணுவோம். அதுக்கு பதில் சொல்லுங்க.
கரும்பு விவசாயிக்கு எங்க ப எங்க அரசு இதுல எங்க ப பற்று இருக்கு? யாரு கொடுக்காம இருக்கா? சும்மா இந்த கரு அதெல்லாம் அதெல்லாம்
பல்லாயிரக்கணக்கான கோடி நிலுவையில் இருக்கு. இன்னைக்கு கரும்பு விவசாயிகள் வந்து வேதனையிலையும் வெம்பி போயிருக்கான்.
அரசு தர வேண்டியது பாக்கி இல்லைங்க. அரசு கரும்பாலைகளுக்கு சப்ளை பண்ணவங்களுக்கு நாங்க பாக்கி வைக்கல. அவன் தனியாருக்கு சப்ளை பண்ணியிருக்கான், தனியாருக்கு கொடுக்காம இருக்கான். அதுக்கு ஏன் எங்களை வந்து சொல்ல குறை சொல்றீங்க?
நீங்க தான் கொடுக்கணும்.
அதெல்லாம் நாங்க எதுக்கு?
அது இல்ல ஒரு நிமிஷம், கரும்புக்கு கொள்முதலுக்கு இவ்வளவு ரூபாய் பிக்ஸ் பண்றாங்க.
எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன அசிங்கமா பேசுவீங்க சும்மா. ஆ
கவர்மெண்ட் மானியம் இருக்கு, அந்த மானியத்தை யார் ரிலீஸ் பண்ணது? ஒட்டு மொத்தமா தனியார் வந்து மானியம் கொடுத்துட முடியாது.
அது மானியம் தருவோங்க, மானியம் தருவோம்.
அது கொடுக்காம எத்தனை ஆயிரம் கோடியை நிலுவையில் வச்சிருக்கீங்க? யார் பாதிக்கப்படுறது?
அதெல்லாம் ஏங்க நீங்க வச்சுட்டு போனதுதான்.
விவசாயி.
ஏங்க நீங்க இங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இந்த வேலையெல்லாம் ஆமா, யார் சொன்னா?
விவசாயி தான் பாதிக்கப்படுவாங்க. நாங்க எங்க ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபதுல முடியும் போது ஒரு ரூபாய் நிலுவை தேவை கிடையாது. சரி, நீங்க இங்க பாருங்க, நீங்க நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் ஒண்ணு சொல்றேன் ஐயா, நீங்க ஏன் இப்படி மாறுறீங்க?
பொய் பேசாதீங்க, பொய்ய பேசாதீங்க. இது மக்கள் பாக்குறான், மக்கள் பாக்குறான், இதே கரும்பு விவசாயிகள் பாக்குறான்.
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க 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 ஆ இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க.
ஒத்த ரூபா பாக்கி வைக்கலன்னு எந்த மனசாட்சி இல்லாம பொய் பேசுறீங்க, மனசாட்சி இல்லாம பேசுறீங்க சும்மா.
நீ ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்துக்கு நீ பதில் சொல்லுங்க. ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் Tamilnadu அரசு வாங்கின கடன் நாலு லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க வாங்கின கடன் நாலு லட்சம் கோடி. இந்த நாலு லட்சம் கோடியை எங்க நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க? வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. இந்த நாலு லட்சம் கோடியில ரெண்டு லட்சம் கோடியை வந்து நீங்க கொள்ளையடிச்சிட்டீங்க. அதுதான் நாங்க சொல்ற குற்றச்சாட்டு.
லூஸ் ஐயா நீ. நீங்க ஒரு வழக்கு வழக்கறிஞரா இருந்து புத்தி எடுக்கிறமா பேசாதீங்க.
அதுதான் நாங்க சொல்ற குற்றச்சாட்டு. இல்ல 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 நீ நீங்க நீங்க
இங்க பாருங்க, நாற்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தி ஏழு லட்சம் நாற்பத்தி ஏழாயிரம் வருஷத்துக்கு நாங்க இது கட்டியிருக்கோம். எது கட்டியிருக்கோம்? வட்டி கட்டியிருக்கோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே போய் பேசி ஒரு நிமிஷங்க.
அந்த நாலரை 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 லட்சம் கோடி. ஏ சும்மா இருங்க, நாலரை லட்சம் கோடிக்கு நாங்க வட்டி கட்டியிருக்கோம்.
Tamilnadu ல இருங்க, எவ்வளவு பெரிய பொய் எழு பாருங்க.
என்ன பொய் பொய் சும்மா.
Tamilnadu ல முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலு. அதுல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் படிக்கிறான். அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் படிக்கிறது அதிமுக இருக்கும்போது ஐம்பத்தி ரெண்டு படிச்சான். இன்னைக்கு அது டிகிரிஸ் ஆகி பத்து லட்சம் பேர் டிகிரிஸ் ஆயிடுச்சு. நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் படிக்கிறான். ஆனா இவங்க ஒதுக்குற தொ தொகை வந்து வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஒதுக்குறாங்க பள்ளி கல்வித்துறைக்கு. இப்படி அந்த பள்ளி கல்வித்துறை எந்த வேலையும் நடக்கல. பள்ளிக்கூட ஓட்ட உடசல, எங்க பார்த்தாலும் வந்து கழிப்பறை இல்லை, மாணவர்களுக்கு ஒழுங்கா சத்துணவு போய் சேர்றதில்ல. இப்படி நாற்பத்தாயிரம் கோடி எங்க போகுது? இப்படி ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் நடக்குது.
அட ஏங்க ஊழல்?
இதைத்தான் சொல்ற, நாலு லட்சம் கோடியில இந்த குடும்பம் ரெண்டு லட்சம் கோடி எடுத்துருச்சு, ரெண்டரை லட்சம் கோடி தான் போய் மக்களுக்கு சேர்ந்துருக்கு. அதுலயும் கமிஷன் போயிருச்சு. வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. ஏன் வந்து முதலமைச்சர் எங்க எங்க முதலமைச்சர் கேட்கிறாருல, எங்க முல்ல எத்தனை முறை கூப்பிடுறாரு, வாங்க ரெண்டு பேரும் பொது விவாதத்துக்கு நான் தயார் வாங்கன்னு கூப்பிடுறாரு. வரணும்ல, வராம இதையெல்லாம் தப்பிக்கிறதுக்கு இவங்க வந்து வந்து மக்களை மடைமாற்றம் செய்யறதுக்கு இந்த மாதிரி வந்து மீடியாக்களை கையில வச்சுக்கிட்டு எதையாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறது. கீழடி எங்கள் தாய்மடி, இது யார் உரிமை பெற முடியும்? இப்போ ஒரு போராட்டம். இந்த மாதிரி மக்களை மடைமாற்றம் செய்யறதுக்கு, தன்னுடைய செஞ்ச ஊழல்களை மறைக்கிறதுக்கு இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி போராட்டங்களை தூண்டி விடுறது.
ஏம்மா நான் பேசல, அவர் பேசக்கூடாதுமா. இங்கே பாருங்க, நான் நீங்கள் பேசலை, நான் பேசலை.
பேசுங்க, இப்ப பேசுங்க.
நீங்கள் அதாவது இங்கே பாருங்க, கீழடிங்கிறது இதுக்கு வந்து ஒன்றிய அரசு அங்கீகாரம் பண்ணலைங்கிறது தான் இப்போ நாங்கள் நடத்தக்கூடிய போராட்டம். சரியா? அது வந்து ஒன்றிய அரசு பண்ணலை. அவங்க வந்து இன்னுமே வந்து அந்த பழைய இதுலேயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? வடக்கத்தியன் தான் இது பண்ணான் வச்சான் போனான் வந்தான்னுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் அப்படி இல்லை. நம்ம ஏற்கனவே அரிக்காமேடு இருக்குது, அதுக்கு அதே மாதிரி இந்த இதுவும் இருக்குது. நம்ம தான் இங்கே தொன்மையான நாகரிகம் வந்து தமிழகத்தில் இருந்ததுக்கான எல்லா சான்றுகளும் நம்மக்கிட்ட இருக்குது. இருந்தும் அவங்க வந்து அதை ஒத்துக்காமல் இருக்கிறதுனால தான் போராட்டம் பண்ணுறோம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, க விவசாயிகளுக்கு வந்து இடுபொருள் தரலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இடுபொருள் வந்து எப்போ கொடுப்போம்? இப்போ தான் தண்ணி திறந்து விட்ருக்கோம். இப்போ நாற்று பாவுறாங்க. நாற்று பாவி அது உழுது நடக்கும்போது தான் இடுபொருள்லாம் அவங்களுக்கு சப்ளை பண்ண இயலும். இப்போ அவங்களுக்கு நாற்று பாவுறதுக்கு நம்ம நெல் ந விதை நெல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே விதை நெல்லும் வச்சுருக்கவங்க அவங்க பண்ணுறாங்க. இல்லைன்னா நம்ம டிப்போ மூலிமா விதை நெல் கொடுத்துட்ருக்கோம். எங்கேயும் கொடுக்கலன்னு எந்த விவசாயியும் கம்ப்ளைண்ட் பண்ணலை.
ஸோ இது அதெல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, அரசியலுக்காக இவ்வளோ நாள் விட்டுட்டு இப்போ உண்ணாவிரதம் உட்காந்து ட்ராமா பண்ணுறீங்கன்னு. ரெண்டாவது, இவர் இவங்க கிளை செயலாளர்லேருந்து இவர் வந்தாருங்கிறாரு. ஸ்டாலின் அப்படித்தான். ஸ்டாலின் வந்து கீழே கிளை செயலாளராக இருந்து தான் படிப்படியாக இளைஞரணி அது இதுன்னு வந்து தான் அவர் மேயரு, துணை முதலமை எம்எல்ஏ, மேயரு, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் தான் கட்சிக்கு தலைவராக வந்து அதுக்கப்புறம் தான் இப்போ முதலமைச்சராக வந்திருக்காரே தவிர அவரை கொண்டுட்டு வந்து உடனே கலைஞர் முதலமைச்சர் ஆக்கி விட்டு போகலை. அதனால இவருக்கு வந்து வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுறாரு. அவர் பேசுறது முழுமையா எதுலையுமே உண்மைங்கிறதே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, மக்களை சந்திச்சு மக்கள் மூலியமா ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வந்திருந்தா அதனுடைய அர்த்தம் புரியும். கொள்ளை வழியா காலை பிடிச்சி கையை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி அதெல்லாம் நான் சொல்லக்கூடாதுமா.
யார் கால் கையை பிடிச்சு வந்தாரு?
அவர் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர், நாகரிகம் கருதி நான் அதெல்லாம் சொல்ல இயலாது. அந்த மாதிரி வந்து கொள்ளை வழியா அவர் ஆட்சிக்கு வந்தவர். அதனால அவர் இப்போ அவர் அவரை பொறுத்த மட்டும் அவர் ஆட்சி காலத்தை முடிஞ்சு போச்சு. அதனால முடிஞ்சதுல தவறுகளை நம்ம சுட்டி காட்டலாமே தவிர அவரை நம்ம தனிப்பட்ட முறையில யாரையும் நம்ம தாக்குதல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இவரை மாதிரி அவருக்கு உண்மையான முடி இருக்குதான். இது முடிக்கும், இதுக்கு என்ன தலையில வாழ்க்கை ஆயிடுச்சுன்னா ஒரு விக்கு வைக்கிறதுல என்ன இருக்கு? ஆயிரம் சினிமா படம் பாக்குறீங்க, அதுல அதெல்லாம் தெரியல என்ன போலி.
அதாவது போலி, அதாவது நாங்க ரியல் விவசாயி, நீங்க போலி போலி விவசாயம் போடக்கூடாதான் சொல்றேன்.
இந்த நான் பேசல, இங்க பாருங்க, நான் பேசல பேச நான் பேசையில நீங்க பேசக்கூடாது. போலி விவசாயிங்கிறது போலி விவசாயம். இவர் விவசாயம் பண்ற, இவர் போய் மம்பட்டி எடுத்துட்டு போனாரு, கடப்பாறை எடுத்துட்டு போனாருங்கிறதெல்லாம் கதை. ஏமா இவர் ஓனர், இவர் இப்போ இவர் ஓரளவுக்கு வசதியான குடும்பத்தை சார்ந்தவர், கிளை செயலாளர் இருந்தார், எம்எல்ஏ வந்தார், எம்பியா வந்தார். அப்போ இவ்வளோ வசதி படைத்தவர். அந்த வரவு செலவு எல்லாம் ஜெயலலிதா இந்த இவர்கிட்ட தான் ஒப்படைச்சிருந்தது. பல்லாயிரக்கணக்கான கோடிகள் எல்லாம் அவர் க அதை கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருந்தவர். அவர் போய் விவசாய நிலத்துல மண்வெட்டி எடுத்து அந்த தொழி உழவுல போய் கோமணத்தை கட்டிட்டு போய் வேலை பார்த்தாரா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய த க எட்டுப்பட்டு கதை. இவரே வழக்கறிஞரா இருக்காரு, இவருக்கு நிலபலம் இருக்கு.
சரி, அந்த Tamilnadu ல உள்ள கடன் பத்தி சொன்னாரு, அது கடன்கள் நிறைய வச்சிருக்காங்கன்னு
என்னப்பா ஏமா இங்க பாருமா, கடன் வந்து இருக்குது இல்லைன்னு சொல்ல, இவங்க ஆட்சி அதுதான்மா சொல்றது கேளுங்க.
இல்லையா? இப்போதான் ரொம்ப அதிகமா இருக்குங்கிற மாதிரி சொன்னாரு.
இந்த நாலரை லட்சம் கோடி இவங்க இவங்க காலத்துல, கலைஞர் காலத்துல ஒரு தொண்ணூறாயிரம் கோடி, அதுக்கப்புறம் இவருடைய ஆட்சி காலத்துல தான் க வந்தது. அந்த மொத்தத்துக்கு நாலரை இருந்துச்சு. இப்ப நாங்க ஒரு நாலு கோடி வாங்கியிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதுக்கு
நாலு லட்சம் கோடி, நாலு கோடி இல்ல.
இதுக்கு வட்டி கட்டினதே ஒரு நா ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு வட்டி கட்டியிருக்கோம் பழையதுக்கு. அப்ப நாலு வருஷத்துக்கு வந்து என்னாச்சு, அதே ரெண்டாயிரம் கோடி இப்போ ரெண்டு லட்சம் கோடி ஆகிப்போச்சா? வட்டி கட்டினதே ரெண்டு லட்சம் கோடி. திரும்ப நாங்க வாங்கினது ரெண்டு லட்சம் கோடி தான். இந்த ரெண்டு லட்சம் கோடியில என்ன பண்ணியிருக்கோம்னா, இவங்க என்ன பண்ணாங்க, டெண்டர் கொடுத்தாங்க, பணம் ஒதுக்கீடு, பணத்தை வச்சுட்டு இவங்க டெண்டர் கொடுக்கல. அந்த அதன் பேர்ல இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி நிறைய இவங்க காலத்துல ரோடு, பாலங்கள் நிறைய பண்ணாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே இந்த ரோடும் பாலங்களும் பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டும் ஹைவேஸும் வந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் கையிலே வச்சிருந்தார். பொதுவாகவே உள்துறை தான் அவங்க வச்சிருப்பாங்க. இவர் பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டையும் ஹைவேஸையும் வச்சுக்கிட்டாரு. ஏன்னா ரெண்டுமே பணம் கொளிக்கக்கூடிய இலாக்கா அப்படின்னு சொல்லி. அதனால அவர் எல்லாத்தையும் டெண்டரை கொடுத்து எல்லாத்தையும் கட்டிங் கமிஷன் எல்லாம் வாங்கிக்கிட்டு டெண்டரை கொடுத்துட்டு போயிடுச்சு. ஆட்சி முடிஞ்சு போச்சு. ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒர்க்கு நடக்கும்போது பில்லு கொடுக்கறது யார் செட்டில் பண்ணணும்? புதுசாக வர்ற அரசு தானே கொடுக்கணும். நாங்கள் தான் அந்த பில்லை பூரா நாங்கள் செட்டில் பண்ணோம். அதுவே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே நாங்கள் பில்லு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நாங்கள் க வெள்ளை அறிக்கை என்னத்து கொடுக்கணும்? நீங்கள் வெள்ளை அறிக்கை நாங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுங்க. ரெண்டாவது அங்கே இதில் வந்து ஆடிட்டர் ஜெனரல் இருக்காங்க.
சரி, இவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்களா, வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுனால என்ன இருக்கு?
வெள்ளை அறிக்கைன்னா அங்கே பாருங்க, அது முட்டாள்தனமாக வெள்ளை அறிக்கைன்னு பேசுறது வெள்ளரிக்காய் மாதிரி. அங்கே வந்து ஆடிட்டர் ஜெனரல் இருக்காங்க. நீங்கள் பத்து பைசா நீங்கள் செலவு பண்ணால் கூட அரசு பணத்தை கணக்கு கொடுத்தாகணும். அங்கே ஆடிட்டர் ஒருத்தர் இருக்காங்க, ஆடிட்டர் ஜெனரல்னு பேர். அவங்க எல்லாத்துக்குமே கணக்கெடுத்து இது தப்பு, இது ரைட்டு, இவ்வளோதான் செலவு பண்ணியிருக்கு, இவ்வளோ செலவு பண்ணுங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொன்னதே ஒன்றிய அரசுல ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி, ஏழரை லட்சம் கோடி வந்து ரோடு போட்டதில் ஊழல் அப்படின்னு சொல்லி, ஊழல் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி ஆடிட்டர் ஜெனரல் டெல்லி கவர்மெண்ட் கொடுத்துச்சு. டெல்லி கவர்மெண்ட்டுக்கு அவங்க கொடுத்துட்டாங்கம்மா, அதுக்குமே ஒன்றுமே இல்லை. உடனே அவங்கள தான் மாற்றி போட்டார். அந்த ஆடிட்டர்களை எல்லாம் மாற்றினானுங்களே தவிர அந்த ஊழலுக்கு மன்னிப்பு கேட்கவே இல்லை. அது ஒரு பக்கம் போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், போன செஷனில் வந்து பதினாறு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடியை வந்து வராக்கடன்னு சொல்லி அது வரவே வராதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதில் மொத்தம் வசூல் பண்ண வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டரை லட்சம் கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. மீதம் பூரா வரா கடன் சொல்லி தள்ளுபடியாக பண்ணிட்டாங்க. இனிமேல் அது நடக்காது. அது ஒன்று முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, அவங்க வந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலம் congress ஆட்சி, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் ஆட்சி, இவங்க காலத்துல எல்லாம் வந்து மொத்த கடனே வந்து ஐம்பது லட்சம் கோடி தான். இவங்க அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க பவருக்கு வர்றதுக்கு முன்னாடி வரலையும் ஐம்பது லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்னைக்கு வந்து நூற்றி எழுபத்தி நாலு லட்சம் கோடி கடன், நூற்றி எழுபத்தி நாலு லட்சம் கோடி கடன் அப்படின்னா எவ்வளோ அதிகமாயிருக்கு நீங்களே திங்க் பண்ணி ஐம்பது கழிச்சிருங்க. அப்போ நூற்றி இருபத்தி நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கா ஒன்றிய அரசு. இந்த Tamilnadu க்கு என்ன கொடுத்துருக்கு ஒன்றிய அரசு? யோசிச்சு பாருங்க. கேட்டாக்க இவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால சொல்லுவாங்க, இங்க இருக்க அந்த வீடு கட்டுற திட்டத்துக்கெல்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு. வீடு கட்டுற திட்டத்துக்கு அவங்க கொடுக்கறது வெறும் நாற்பது பைசா, Tamilnadu அரசு முப்பத்தஞ்சு பைசா, Tamilnadu அரசு அறுபத்தஞ்சு பைசா கொடுக்குது. ஆனா பிரதமர் ஆவாஸ் யோஜனான்னு பிரதமர் பேரு முப்பத்தஞ்சு பைசா கொடுத்துட்டு அவங்க பேரை வைக்கிறாங்க. அதனாலதான் இப்ப நம்மளே பண்ணிக்குவோம், அவங்கள்ட்ட வாங்க வேண்டாங்கிற மாதிரி வந்துட்டோம்.
ஆகையினால ஒன்றிய அரசு வந்து நம்மளை எல்லா வழிகள்லையும் இடுக்குப்பிடி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த பணத்தினுடைய கடன் வாங்கினதனுடைய தன்மை, சரிங்களா? ஆகையினால இவர் சொல்ற மாதிரி பணத்தை ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டோம், மூணு லட்சத்தை எடுத்துட்டோம், ப அங்கிருந்து பணம் எடுக்கிறது வைக்கிறது எல்லாம் வந்து அப்போ பாம்பின் கால் பாம்பரியும் இவங்க அரசு முன்னாடி அதை பண்ணியிருக்கும் போல இருக்கு, அதை நம்மகிட்ட சுட்டி காட்டுறாரு போல இருக்கு. எந்த அரசு இருந்தாலும் சரி, அங்கே ஆடிட்டர் ஜெனரல் இருக்காங்க, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அவ வரி அந்த அரசுனுடைய ப கஜானாக்களை கை வைக்க இயலாது.